Obesity பத்தி நமக்கு தெரியும் தானே? உடல்ல ஓவர் வெயிட் ஆகுறது தான் ஒபிசிட்டி அப்படின்னு சொல்லுவோம். நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பாடிக்கு இவ்வளோ வெயிட் இருக்கணும் அப்படின்றத கால்குலேட் பண்றது பிஎம்ஐ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கால்குலேஷனுக்கு அதிகமா இருந்துச்சு, நம்ம நார்மலா இருக்கிறத விட வெயிட் ரொம்ப அதிகமா இருந்தோம்னா அது ஒபிசிட்டி அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஒபிசிட்டி ப்ராப்ளம் ஆகுது அப்படின்னா நம்ம பாடியில அன்வான்ட் வெயிட் வரனால இதுதான் பல நோய்களுக்கு முக்கிய காரணமா இருக்கு. டயபெட்டிஸ் வர்றதா இருக்கட்டும், ஹைப்பர் டென்ஷனா வர்றதா இருக்கட்டும், வேற பல நோய்கள் வர்றதுக்கும் இந்த ஒபிசிட்டி அப்படின்றது முக்கிய காரணமா இருக்கு. இந்த ஒபிசிட்டியா நம்ம ரொம்ப குண்டா இருந்தோம்னாலே தெரியும், நம்ம பாடி ரொம்ப டயர்டா இருக்கும், நம்மளால எந்த வேலையுமே செய்ய முடியாது. இது எல்லாமே இந்த ஒபிசிட்டினால வரக்கூடிய விளைவுகள் தான். இந்த மாதிரி உடலுக்கு ஒபிசிட்டி இருக்க மாதிரி நம்ம மைண்டுக்கும் ஒபிசிட்டி இருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? நம்ம உடல்ல எப்படி ஒபிசிட்டி உண்டாகுதோ அதே மாதிரி நம்ம மைண்ட்லயும் ஒபிசிட்டி உண்டாகுது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம உடல்ல எதனால ஒபிசிட்டி வருது? ஒண்ணு நம்ம அதிகமா சாப்பிடுறதுனால, இல்லைன்னா நம்ம சரியா உழைக்காதனால, நம்ம சாப்பிடுற சாப்பாடு அளவு நம்ம சரியா உழைக்கல அப்படின்னா ஒபிசிட்டி வரும். இதே மாதிரி நம்ம மைண்ட்லயும் ஒபிசிட்டி எப்படி வருது அப்படின்னா, தேவையில்லாத அதிகமான இன்ஃபர்மேஷனை நம்ம உள்ளுக்குள்ள திணிக்கும் போதும் அதற்கான ப்ராப்பரான எக்ஸசைஸ் பண்ணி எதை நம்ம டெலிட் பண்ணணும், எதை வச்சுக்கணும், எதை வச்சுக்க கூடாது, எதை திங்க் பண்ணணும் அப்படின்றது ப்ராப்பரா இல்லாம அந்த ஒபிசிட்டி உண்டாகுது அப்படின்னு சொல்றாங்க. உடல்ல என்னென்ன பாதிப்பெல்லாம் ஒபிசிட்டி ஏற்படுத்துதோ அதே மாதிரி மைண்ட்லயும் ஒபிசிட்டி பாதிப்பை ஏற்படுத்துது. Mind Obesity வந்துருச்சு அப்படின்னா நம்மளால ப்ராப்பரா திங்க் பண்ண முடியாது, நம்மளோட ப்ரொடக்டிவிட்டி குறைஞ்சிரும், நம்மளோட கிரியேட்டிவிட்டி, புதுசா எதையாவது உருவாக்கணும், புதுசா திங்க் பண்ணணும் அப்படின்னா அது வராது. அண்ட் மெமரி அப்படின்றது கண்டிப்பா ரொம்ப குறைஞ்சிரும் அப்படின்றத சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓவர் திங்கிங் பண்ண பண்ண நம்ம மெமரி லெவல் ரொம்ப லோ ஆயிரும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த காலத்துல மெமரி லாஸ் அப்படின்றதுதான் நிறைய மக்களுக்கு ஒரு பெரிய இஷ்யூவா இருக்கு. நிறைய விஷயங்களை ஞாபகம் வச்சுக்க முடியல அப்படின்றது. இது எதனால அப்படின்னா அன்வான்டான மெசேஜஸ், இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம மைண்டுக்குள்ள நிறைய இருக்கு. அண்ட் அதையே நம்ம ஓவர் திங்கும் பண்ணிட்டு இருக்கோம், அதை ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கனால தேவையான விஷயங்களை நம்மளால மெமரி பண்ண முடியல அப்படின்னு சொல்றாங்க. உடல்ல ஒபிசிட்டி வந்தா நம்ம எக்ஸசைஸ் பண்றது மூலமா, டயட் கண்ட்ரோல் பண்றது மூலமா அதுல இருந்து நம்ம வெளியே வந்துட முடியும். எந்த நோய் இருந்தாலும் அதுக்கு மருந்து சாப்பிட்டு வெளியில வந்துடலாம். ஆனா மனசுக்கு ஒபிசிட்டி வந்துருச்சு அப்படின்னா என்ன பண்ண முடியும்? அதுக்கும் சில ப்ராக்டிசஸ் இருக்கு. சைக்காலஜிஸ்ட போனோம் அப்படின்னா நமக்கு நிறைய சொல்லி தருவாங்க, நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் நமக்கு சொல்லி தருவாங்க. அவங்க சொல்லி தரக்கூடிய முக்கியமான ட்ரீட்மெண்ட் பாத்தீங்க அப்படின்னா மெடிடேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க மெடிடேட் பண்ணுங்க, மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுங்க, காம் டவுன் பண்ணுங்க, நீங்க பார்க்கக்கூடிய விஷயங்களை எதை பார்க்கணும் அப்படின்னு தேர்ந்தெடுத்து பாருங்க அப்படின்னா நமக்கு சொல்லி தருவாங்க. இந்த மெடிடேஷன் நம்ம பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா நம்ம பிரெயின்ல தீட்டா அண்ட் ஆல்பா வேவ்ஸ் உண்டாகுது. இந்த வேவ்ஸ் உண்டாகுறனால நம்ம மைண்ட் காம் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இன்னொரு ரிசர்ச் என்ன சொல்லுது அப்படின்னா இந்த மெடிடேஷனை விட எஃபெக்டிவான ஒரு விஷயம் கிராட்டிடியூட் அப்படின்றது. நம்ம கிரேட்ஃபுல்லா இருக்குது, ஒருத்தவங்களுக்கு நன்றியோட இருக்கிறது நம்ம மெடிடேஷன் பண்றதை விட அதிகமான பிரெயின் வேவ்ஸை உருவாக்குது அப்படின்னு ரிசர்ச்சர் சொல்லுது.
எப்படி நன்றி உள்ளவங்களா இருக்க முடியும்? கிராட்டிடியூட்னா என்ன? கிராட்டிடியூட்னா showing appreciation to the little things in our life we have அப்படின்னு சொல்றாங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நம்ம ரொம்ப நன்றியுள்ளவங்களா இருக்கிறது தான் உண்மையான கிராட்டிடியூட் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நம்ம கிராட்டிடியூடோட இருக்கும்போது, கிரேட்ஃபுல்லா இருக்கும்போது எப்படி ஓவர் திங்கிங்கை குறைக்க முடியும், எப்படி நம்ம டிப்ரெஷன்ல இருந்து வெளியே வர முடியும் அப்படின்னா, இப்போ நம்ம எல்லா விஷயத்துக்கும், நம்ம வாழ்க்கையில கிடைச்ச எல்லா விஷயத்துக்கும் நன்றி உள்ளவங்களா இருந்தோம்னா அது நம்ம பார்க்கக்கூடிய பார்வையே மாத்துது, நம்ம பார்க்கக்கூடிய லென்ஸையே அது மாத்துது. இப்போ எனக்கு இதெல்லாம் கிடைக்கல, எனக்கு கஷ்டமா இருக்கு, எனக்கு ஒண்ணுமே கிடைக்கல அப்படின்ற நிலையில இருந்து நம்ம என்னென்னலாம் கிடைச்சிருக்கோ இதெல்லாம் எனக்கு கிடைச்சிருக்கு, அதனால நான் நன்றி உள்ளவளா இருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம பார்க்கும் பார்வையே மாறுது. இப்படி பாக்குற பார்வை மாறுறதுனால நமக்கு மன அமைதி உண்டாகுது. இப்ப இந்த மன அமைதி, இந்த பிரெயின் வேவ்ஸ் அதிகமா செக்ரேட் ஆகுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா செரட்டோனின், டோபமைன் அப்படின்ற கெமிக்கல்ஸ் நம்ம பாடியில அதிகமா உருவாகுது. நம்ம சந்தோஷமா இருக்கும்போது நம்ம பாடியில என்ன கெமிக்கல்ஸ் உருவாகுமோ அதே தான் இப்பயும் உருவாகுது. அப்ப நம்ம வேற எந்த சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்களும் இல்லாமலே நம்ம சந்தோஷமா இருக்கும். இதுதான் இந்த கிராட்டிடியூட் ஏற்படுத்து நன்றி உணர்வு. இதை தான் நமக்குள்ள உருவாக்குது. ஏன் இவ்வளவு தூரம் இதை பேசணும் அப்படின்னா இஸ்லாம் இதை ரொம்ப வலியுறுத்துது. நம்ம யாருக்கு நன்றி உள்ளவங்களா இருக்கணும்? ஃபர்ஸ்ட் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவங்களா இருக்கணும். நமக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்து, இந்த மூச்சை கொடுத்து, இந்த உடலை கொடுத்து, நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையும் நம்ம வீடு எல்லாத்தையுமே அல்லாஹ் தான் கொடுத்தான். அதுக்கு நீங்க நன்றி செலுத்துங்க அப்படின்னு அல்லாஹ் நமக்கு சொல்றான். வமை யஷ்குர் ஃபஇன்னமா யஷ்குரு லினஃப்ஸிஹி அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்படின்னா என்ன? எவன் நன்றி செலுத்துகிறானோ அவன் நன்றி செலுத்துவதெல்லாம் அவனுடைய நன்மைக்கு அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ எவ்வளவு அழகா சொல்றான் பாத்தீங்களா? நம்ம நன்றியோட இருக்கிறனால நம்ம ஹாப்பியா, நம்ம ஓவர் திங்கிங் இல்லாம மைண்டோட ஒபிசிட்டில இருந்து நம்ம ரிவர்ஸ் ஆக முடியும் அப்படின்றத அல்லாஹ் சொல்றான். சோ நம்ம அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவங்களா இருக்கணும். அடுத்து தாய் தந்தைக்கு நன்றி உள்ளவங்களா இருக்கணும். அடுத்து யாரெல்லாம் உதவி செய்யறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நன்றி உள்ளவங்களா இருக்கணும் அப்படின்றத இஸ்லாம் ரொம்பவே போதிக்குது. அல்லாஹ் சொல்றான், லயின் ஷக்கர்த்தும் லஅஸீதன்னக்கும், நீங்கள் நன்றி செலுத்துங்கள், நான் உங்களுக்கு அதிகப்படுத்துவேன் அப்படின்னு சொல்றான். எதெல்லாம் அல்லாஹ் அதிகப்படுத்துவான்? எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் அதிகப்படுத்துறான். நன்றி உள்ளவங்களா இருக்கிறது அப்படின்னா நம்ம வெறும் சலா தொழுகிறது மட்டும் கிடையாது. நம்ம மனதால அல்லாஹ் எனக்கு இது கொடுத்திருக்கான், இதுவே ரொம்ப பெரிய பிளெஸிங் தான், இதுவே எனக்கு போதுமானது அப்படின்ற ஒரு மனநிலையோட, ஒரு திருப்தியோட, யா அல்லாஹ் இதை நீ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு நம்ம மனசார சொல்றத அல்லாஹ் சொல்றான். இப்படி நம்ம சொல்லும் போது நமக்கு மன அமைதி உண்டாகுது. நமக்கு வரக்கூடிய பல மன பிரச்சனைகள்ல இருந்து பாதுகாப்பாகவும் இருக்கு. அது மட்டும் இல்லாம அல்லாஹ் நம்மளுடைய பரக்கத்தையும் அதிகப்படுத்துறேன் அப்படின்னு வாக்கு கொடுத்திருக்கான். நிச்சயமா அல்லாஹ் வாக்கு மீறாதவன். அப்போ நமக்கு கிடைச்ச விஷயங்களுக்கு நம்ம அதிகமா நன்றி செலுத்தும் போது அல்லாஹ் நம்மளோட பொருளாதாரத்தை அதிகப்படுத்துவான், அல்லாஹ் நம்மளுடைய ஆரோக்கியத்தை அதிகப்படுத்துவான், அல்லாஹ் நமக்கு என்னென்ன அருள் செஞ்சிருக்கானோ அது எல்லாத்தையும் அதிகப்படுத்தி தருவான்.
ஸோ நன்றி உணர்வு அப்படின்றது இஸ்லாத்துல எந்த அளவு போதிக்கிறாங்களோ அந்த அளவு நமக்கு அது அவ்வளோ பெனிஃபிட்டா இருக்கு. ஸோ இன்ஷால்லா நம்ம அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவங்களா இருப்போம். நம்ம அஞ்சு நேரம் அல்லாஹ் கூட கனெக்ட் ஆகுறோம் இல்லையா, அந்த அஞ்சு நேரமும் அல்லாஹ்வுக்கு அதிக அதிகமா நன்றி சொல்லுவோம். நன்றி செலுத்துறதுக்காக தான் நம்ம தொழுக போறோம் அப்படின்றத நம்ம மனசுல வச்சு ஸோ இன்ஷா அல்லாஹ் நம்ம நன்றி உள்ளவங்களா இருப்போம். அல்லாஹ் கொடுத்த விஷயங்களுக்காக நம்ம பொருந்திக்கிட்டு, யா அல்லாஹ் நீ எனக்கு எவ்வளோ விஷயங்கள் கொடுத்துருக்க, எவ்வளோ பிளெஸிங்ஸ் கொடுத்துருக்க, அதுக்கு நான் உனக்கு நன்றி செலுத்துறேன் அப்படின்னு ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம நன்றி செலுத்திட்டே இருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.